வணக்கம், முத்து ஜோசியர் பேசுகிறேன். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தினி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிகா. நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்து இருந்தோமோ அந்த செயல்களே இந்த ஜன்மத்தில் வரும். இதை மாற்றவோ முடியாது, நிறுத்தவோ முடியாது. இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் சில பக்குவத்தை அடைய முடியும், சில நகர்வுகளை நாம் முன்னோக்கி செல்ல முடியும். இதற்கு உதாரணமாக நாம் சில வழிபாடு முறைகளை மாற்றி அமைக்கும் பொழுது அதில் நன்மை ஏற்படும். மிகப்பெரிய தோஷங்களை உடையவர்கள் கூட சில வழிகாட்டுதல் மூலம் தெய்வத்தை வணங்கி நல்ல நன்மைகளை அடைந்திருக்கிறார்கள். இதன் மூலம் நம்முடைய குலதெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு இவற்றை நாம் செய்து வரும் பொழுது மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். கிரக அமைப்புகள் ஒரு செயலை தொடங்கிவிட்ட பிறகு அதனுடைய செயலை அது மாற்றாது. ஆனால் இந்த முக்கியமான கன்னி தெய்வங்களும் குல தெய்வங்களும் அதில் சில நன்மைகளை செய்யும். அதற்கு நாம் பரிகாரமாக கன்னி தெய்வத்திற்கு என்ன செய்தால் அது நமக்கு நல்ல நன்மைகளை செய்யும் என்பதை நான் கூறுகிறேன். கன்னி தெய்வம் அவரவர்களுடைய ஜாதக ரீதியாக அவர்கள் பிறந்த அந்த நாளில் என்ன கிழமை வருகிறது, அந்த கிழமையில் நாம் அந்த பூஜையை செய்ய வேண்டும். அதில் முக்கியமாக 5 பொருள்களை வைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும். அதில் பச்சரிசி, வெல்லம். பச்சரிசியில் சிறிது வெல்லம் கலந்து தண்ணீர் தெளித்து வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தது பச்சை வாழைப்பழம் ரெண்டு பச்சை வாழைப்பழத்தை அந்த இலையின் மேலே வச்சுக்கணும். மூணாவது தேங்காய் பால், தேங்காயை துருவி பால் எடுத்து அந்த பாலை அந்த வாழை இலையில வச்சுக்கணும். நாலாவது செங்கரும்பு துண்டு, கரும்பு துண்டில் சிவப்பு கரும்பு துண்டு இருக்கும், அதை 2 துண்டு அந்த இதில் வச்சுக்கணும். ஐந்தாவதாக 3 கிணற்று நீர், 3 கிணறு பக்கத்தில் விட போரு இந்த மாதிரி இடத்துல கூட அதை எடுத்துக்கலாம். அந்த நீரை ஒரு சொம்பில் வச்சுக்கிட்டு அதில் 3 வகையான பூவை போட்டு அந்த படையலில் வைக்கணும். இந்த 5 பொருள்களும் கன்னி தெய்வத்துக்கே உரித்தான பொருள்கள். இதை வைத்து நாம் வணங்கும் பொழுது கன்னி தெய்வம் வந்துவிடும். அந்த கன்னி தெய்வத்துக்கு கற்பூரம் ஏற்றி நாம் என்னென்ன வேண்டுதல்கள் செய்ய வேண்டுமோ அதை கேட்க வேண்டும். கன்னி தெய்வம் நிலையாக நம் வீட்டில் குடியிருக்க வேண்டும் என்பதை முதலில் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு ஸ்தாபனம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான சரியான ஸ்தாபன முறைகள் இருக்கிறது, அதையும் செய்யலாம். இல்லை என்றால் வணங்கி அந்த தெய்வத்தை வணங்கிவிட்டு அந்த பொருள்களை எடுத்து நாம் சாப்பிட வேண்டிய பொருள்களை சாப்பிடலாம். மற்ற பொருள்களை நீர்க்கரைகளில் போடலாம். இது முக்கியமான தத்துவமாகும். இந்த மாதிரி கன்னி தெய்வத்தை பூஜை பண்ணும் பொழுது, அந்த பிறந்த கிழமையில் பூஜை செய்யும்போது அந்த கன்னி தெய்வத்தினுடைய ஆதரவு நமக்கு கிடைக்கும். அவர்கள் நமக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். சில உண்மைகளை சொல்வார்கள். இப்படித்தான் செய்ய வேண்டும் என்றும் கூறுவார்கள். அது நமக்கு மறைமுகமாக இருக்கும், சில பேருக்கு தெளிவாகவே இருக்கும். அந்த கன்னி தெய்வத்தை உணர்ந்த பின்னர் நாம் குலதெய்வத்தை உணர்ந்து அதையும் செய்ய வேண்டும். அதற்கான பரிகாரத்தை அடுத்த வீடியோவில் நான் போடுகிறேன்.